அந்த சிவராத்திரி
எப்படியும் கொண்டாம விட மாட்டேன்.
எப்போ வருமா?
ஊரடங்கு சாமட்ட அந்த பாட்டு இல்லையா? ஐயோ,
உன்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் நானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையீடு விழி நீ தெளித்து ஒரு கோலமிடு.
கண்கள்
உன்னை தானே நம்பி வந்தாய் நானே, பூவெடுத்து ஒரு மாலையிடு விழி நீ தெளித்து ஒரு கோலமிடு. உன்னை தானே
மௌனம்
பெண்மை புரியாத
மரத்து பூவெடுத்து மஞ்சள் என்று போடவா, பூமரத்து மேலெடுத்து போர்வையாக்கி மூடவா.
கடவுளே மனிதர்களாலே கடவுளே மனிதர்களாலே.
மனிதர்களானே.
மைக்கு மைக்கு வேணும். மைக் வச்சுக்கிறீங்க கூடால முன்னாடி வந்து உட்கார்ந்து ஆசை.
மைக் இருக்கு, அங்க ஒரு மைக் வைங்க. பாவம் கத்த முடியாம கத்துறாப்புல. நான் அங்க ஒரு மைக் வைங்க. நல்லா செந்தமிழா வேற வருது. ஓ கடவுளே.
ஒரு
ஹலோ ஹலோ, எங்கள் இசைக்கலைஞர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜிமியாப்பா, ஜிமியாப்பா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்ப்பா.
ஜிமியாப்பா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு போ.
மாமா நேத்துல இருந்து நானும் அப்புறம் தான் செட்டப்பு இருக்கட்டும். அண்ணே வணக்கம். நான் எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால புதிய புடிங்க. தாய்மார்களுக்கு வணக்கம், பெரியோர்களுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் சொன்ன காரணத்தினால
அது என்னவோ என்னவோ.
திருநாள் தாக்குதல வள்ளை குடும்போமே. சித்தலை கட்டிக்கிட்டு சித்தலை பண்ணிக்கிட்டு
சாரி கோச்சுக்காதீங்க, சாரி கோச்சுக்காதீங்க. எனக்கு இதுதான் பிடிக்காத விஷயம்.
என்ன கெடுத்து விட்டு இப்படி
அது உண்மைதான், தெரியாம எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த மாடு வளர்க்குறவங்கள ரொம்ப பிடிக்கும். மாடு வளர்க்குறவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, யானை இருந்தாலும் ஆயிரம் ஒண்ணு, செத்தாலும் ஆயிரம் ஒண்ணு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே சொல்றேன், பசுமாடு இருந்தாலும் ஆயிரம் ஒண்ணு, செத்தாலும் ஆயிரம் பொண்ணு. பசுமாடு உசுரோடு இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்னென்ன கொடுக்குது? பால். அப்புறம் பால்ல இருந்து என்ன கிடைக்குது? மோர். அப்புறம் தயிர், வெண்ணெய், நெய் வருதா இல்லையா? அதை வச்சு விற்பனை பண்ணி நல்ல பணம் சம்பாரிச்சு வாழ்க்கையில பெரிய ஆளா வந்துடுறோம். பசுமாடு உசுரோடு இருக்கும் பொழுது பசுமாடுடைய சாணம் இருக்கு பாருங்க, அதை என்ன பண்றோம்?
அப்போ ஆமா
எருவாட்டியா தட்டுறோம், அதையும் விற்பனை பண்றோம்.
ஆமா
அதை எரிச்சு திருநீரா அதையும் விற்கிறோம். அப்ப அதுவும் பாருங்களேன் வியாபாரத்துக்கு வருது.
பயன்படுதுல.
மாட்டுடைய கோமிய அதையும் விற்பனைக்கு விட ஆரம்பிச்சுட்டாங்கல்ல,
ஆமா, இப்ப அது பாட்டில் குடிச்சு பண்றாங்கல்ல.
பாட்டில புடிச்சு விற்கிறாங்க வெளிநாட்டுல.
ஆமா ஆமா
இப்ப பசுமாடு எவ்வளவு உதவியா இருக்கு உசுரோட இருக்கும் பொழுது.
இருக்குல்ல,
செத்ததுக்கு அப்புறம் பாருங்களேன், இப்படி தோலை உபயோகமாகுது பாருங்க. அப்பனா பசுமாடு நம்மளுக்கு எல்லா வகையிலும் உதவியா இருக்கு இல்லையா?
கொடுக்கு
அப்ப அந்த மாட்டை நம்ம எப்படி பாத்துக்கிறணும்? மாட்டை மேய விடுறீங்களா? மேய விடுங்க. மாடு மேய்ஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் தொழுவத்துல கட்டிடணும்.
கட்டணும்ல.
சில பேர் அதெல்லாம் செய்யறது இல்லை, ரோட்ல அனாதையா சுத்திட்டு கிடக்கும். இதனால எத்தனை டிராபிக் ஜாமு, எத்தனை பைக் ஆக்சிடென்ட் நடக்குது. ரோட்ல நடந்து போற பசு மாடு கண்ட கண்ட பிளாஸ்டிக் கவர் பூரா தின்னு கடைசியில மாடு செத்தே போயிருது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வேதனை. அதான் அரசாங்கத்துல சொல்லியிருக்காங்க, மக்கும் குப்பை மக்காத குப்பை ரெண்டு குப்பையை பிரிச்சு போடுங்க அப்படின்னு அரசாங்கத்துல சொல்லியிருக்காங்க. நம்ம ஆளுங்க யாரு எதை சொல்லியும் கேட்கறது இல்லை. எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதைத்தான் வீம்புக்குன்னே செய்யறாங்க. ஒண்ணும் கிடையாது, செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, இங்கு சிறுநீர் கழிக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டிருப்பாங்க.
ஆமா,
அங்கதான் நம்ம ஆளுங்க வீம்புக்குன்னு சிப்பை திறந்துக்கிட்டு ஒண்ணு கடிக்கிறது.
படிச்சது மறந்து போகும்ல.
ஆமா, அதை தான் உட்காந்துக்கிட்டு ஆனாவனை எழுதுறது. அப்ப எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமோ அதைத்தான் வீம்புக்குன்னு செய்யறது. பாருங்க, எத்தனை தண்டி எருமை மாட்டை அவுத்துட்டு இருக்கா பாத்தீங்களா?
எருவு மாடா?
என்னமோ உடம்பு நம்மளுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால ஒருவேளை இளங்கண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இடிச்செடி நம்மளுக்கு ஒன்றும் அவ்வளவா வலி தெரியல. இதுவே முரட்டு மாடா இருந்துச்சுன்னா வலி உயிர் போயிருக்குமே. எருமை மாட்டுல மோதணும்னா அவ்வளவுதான், கை ஒத்த பக்கமே இருக்காது. அந்த அளவுக்கு முரட்டு மாடு எருமை மாடெல்லாம்.
அப்படியா?
ஆமா, அதனால ரோட்ல போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். இந்த மாதிரி எருமை
இப்பதான் எருவு மாடுன்னா அதுக்கெல்லாம் பண்ணிக்குட்டி ஆயிருச்சா?
வாய் எப்படிதானே இருக்கு பொசிஷனு.
வாயா.
அப்போனா இவ்வளவு நேரம் நான் அந்த பொம்பளை புள்ளையத்தான் எருமை மாடுன்னு. அட சண்டாளத்தனமே.
பிள்ளைய கெடுத்து விட்டியாடா? பிள்ளைய கெடுத்து விட்டீங்களா?
யாரு நானு இந்த பிள்ளைய கெடுத்துட்டேன்.
நீ அப்புறம் என்ன? அப்புறம் என்ன?
இந்த சாமி மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இந்த பிள்ளைய நான் கெடுத்துட்டேன்னு.
அப்புறம் என்ன?
டேய், நாடகம் நடந்து டான்சர் ஆடிக்கிட்டு இருக்குல்ல, நல்லா ஆடிக்கிட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுல,
என்னது? ஆமா,
ஆட்டத்துக்கு நிப்பாட்டிப்பியா?
ஆட்டத்தை கெடுத்துட்டேன்னு சொல்றீங்களா?
என்னது
எதை சொன்னாலும் முழுசா சொல்லுங்க, மொட்டை மொட்டையா சொல்லி எனக்கு கொஞ்ச நேரத்துல குலவழி ஆடி போயிருச்சு.
நீ இப்ப என்ன நீ அப்ப சுத்தமா இடையூறு பண்ணிட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்?
அதானே நான் பொம்பளை பிள்ளைய டச் பண்ணுவேன். ஓ, சுத்த தமிழ்ல சொல்ல முடியாது, அதனால கெடுத்துட்டேன்னு இப்படி சொல்றீங்க.
எடுத்து விட்டேன்னு சொல்ல முடியும்.
அப்படி சொல்லுங்க.
அப்ப தானே மாட்டி விடலாம்.
ஏன்னா ஆமா, நம்ம மதகம் செப்பாவயல் கிராமம் ரொம்ப சிறப்பான கிராமம், செப்பாவயல் கிராமம். அப்ப இந்த கிராமத்துல நம்ம டீசெண்டா இருக்கணுமா இல்லையா? ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைய நம்ம இடிச்சு போட்டோம், இடிச்சதுக்கு ஒரு மன்னிப்பு, சாரி சொல்லிடுவோம்.
அதான மரியாதை,
தப்பு தானே, நம்ம மேல தப்பு இருக்குல்ல. சாரி மட்டும் சொல்லிடுறேன். எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நான் வந்து
பண்பாடு.
ஏடா சிரிக்கிற? ஏய் நல்லா தானே
என்ன பிளமாச்சிரியா? என்ன லூசு பிடிச்சிருச்சா?
உங்க 4 பேர்த்த நான் நினைச்சு என்னத்தை நினைச்சு சிரிக்கிறது
ஏன் எங்களையே நினைக்கிறது?
எல்லாரும் இப்படி கையை நீட்டுங்க.
என் கைக்கு என்ன நல்லா தானே இருக்கு.
ஏப்பா, நீங்க கல்யாண கச்சேரிக்கெல்லாம் போயிருக்கீங்க, மங்கள வாத்தியம்லாம் வாசிச்சிருக்கீங்க. இந்த நாடக உலகத்துல பெரிய ஜாம்பவானுக்கெல்லாம் வாசிச்ச கைகள், சங்கீத பாடலுக்கெல்லாம் வாசிச்ச கைகள், கடைசியில இந்த குண்டியாடத்துக்கு வாசிக்கும் தலையெழுத்து அடிச்சு வருங்க.
இன்னைக்கு வந்தது அதுக்கு தானே வந்திருக்க. குண்டி ஆட்டுது வாசிக்கிற, வேற என்ன பண்ண சொல்ற?
சரி, கொடுமை. சரி, நான் ஒரு பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்குறேன். எனக்கு ஐயோ, இந்த பிள்ளை அங்கிட்டு போகுது இங்கிட்டு போகுது. எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நான் பெரிய ஆறுகாலி முண்டியா இருப்பா போல இருக்கே, அடிக்க மாட்டேங்கிறாங்க. இங்க என்ன பேஷன் ஜாபா நடத்திட்டு இருக்காங்க?
ஏன் கோவப்படுறீங்க?
ஒரு பொம்பளை
ஏன் கோவப்படுறீங்க? எங்க ஊருக்காரங்க போட்ட மேடை என்னுடைய கலை, என்னுடைய பக்கவாத்தியம், அவங்க வாசிக்கிறாங்க, நான் நடத்துறேன்.
ஆமாம்மா நடக்கிற இல்லம்மா,
இதுல உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எங்க போனா போய் ஆம்பளை பையன் சரி ஓரளவுக்கு பொறுமையா பேசுனா உங்க நோக்கத்துக்கு பேசுவீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசுவீங்க. நீங்க நானா இருக்காங்கன்னு தெரிய போச்சா?
நான் என்னமா
ஏன் வேற பிள்ளையா இருந்தா என்ன கேட்டிருக்கா? என்ன கேட்டிருக்கா?
சரி
ஏன் சோத்திர சோத்திர பியத்திர விட்டா போற அப்படி கேட்டுக்கவா?
பிரிய
கேட்டுக்காதா? ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன்? ஏன்னா
பார்த்து பார்த்து
ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண் யாரு அப்படின்னா அது பவதாரணி ஒரு பிள்ளைதான் சொல்லுவாங்க.
கடவுளே
அப்படிங்கிற பிள்ளைய நீ பேச வச்சுட்டே இல்ல. நீ பேசுனீங்க, பேசியா? நீங்க பேச பேச
ஏன்னா அது கொக்கரை அப்படியே இருக்குது.
பேசுறீங்க, பேசுறீங்க, பேச
பேச மாட்டேங்கிறாங்களே. அடங்கோ,
பேசுறீங்க, பேச.
அரை இழுத்து.
எங்க போய் என்ன பேச விடுறா?
பேசு, பேசி பாரு,
இது வரைக்கும் அப்படி இப்படி பேசாமாப்பா.
என்ன எங்க போய் பேச விடுறா?
பேசு, பேசு, பேசு,
அண்ணா நல்லா இருப்பேன்.
பேசு.
காலையில உனக்கு ஒரு 5000 ரூபாய் தரேன். இந்த மைக்கில் லேசா எருத்து மட்டும் வச்சு விடு. எருத்து வச்சு விட்டுன்னு பேசும்போது இப்படி இழுத்து கரண்டில் அடிப்பட்ட நாய் மாதிரி நல்லா இருப்பேன்.
உங்களுக்கு நான் பேச வேணாம்னு சொல்லல, நீங்க பேசுங்க, நல்லா பேசுங்க, நல்லாவே பேசுங்க.
ஏம்மா ஓட்டப்பாறையில நண்டை விட்ட மாதிரி லொர லொர ஒண்ணு நீ பேசி இல்லைன்னா என்னைய பேச விடு.
நான் உங்களை பேச வேணாம்னு நான் சொல்றேன்.
அப்புறம் என்னமோ நாய் பீதுன மாதிரி ஆளை தாங்க முடியுமா?
ஏன் நாய் பிக்க தின்னா அப்படித்தான் கத்துமா?
அப்படிதான் கத்த.
ஏங்க வாடை தாங்க முடியல, எதுக்குங்க தின்னுதாத?
சரிம்மா, ஒரு பொம்பளை பிள்ளை 1000 தான் இருந்தாலும் நீங்க ஒரு பெண், உங்களை இடிச்சது மாபெரும் குற்றம் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய தப்பு.
தப்புதான். ஆமாண்டி லூசு முண்டை, அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெரிய கண்ணகி பரம்பரை, அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்க. அப்புறம் மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய குற்றம்னா
ஒரு பொம்பளை பிள்ளை வந்து நிக்கும் போது இடிக்கிறது மிகப்பெரிய தப்புங்க. அந்த தப்பை நீங்க பண்ணிவிட்டு இடிச்ச இடிக்கு மன்னிப்பு கேட்டா சரியா போயிருமா?
ஆமாம், அதுக்கு என்ன தூக்கி ஏப்பா பண்ண சொல்ற?
நீ பேசுங்க, பேசுங்க, பேச.
ஏம்மா 1000.